பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு இன்னைக்கு கட் பண்ணிவிட்டு பொரியல் பண்ணலாம் எப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? வாங்க இழைச்சிட்டு பார்க்கலாம், இது எப்படி இழைச்சிட்டு எப்படி கட் பண்ணலான்னு சொல்லிட்டு. இது பாருங்கள், இது மாதிரி க்ளீனாக இழைச்சாச்சு. சரிங்களா? க்ளீனாக இழைச்சிட்டு இது மாதிரி கட் பண்ணலாம். சரிங்களா? இது பாருங்கள், பொடிச்சு பொடிச்சு இது மாதிரி மேலே கட் பண்ணலாம். பாருங்கள், இந்த புலா பிஞ்சு இது மாதிரி தான் கட் பண்ணணும். சரிங்களா? ம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதில் பீன்ஸ் கொட்டை போட்டிருக்கு. ஓகேங்களா? பாருங்க, கொட்டை போட்டிருக்கு. இதை பாருங்க, அது அப்படியே சட்டம் இருக்கார்ல, அதனால் அதை போட்டிருக்கு. இப்போ இதில் ரெண்டாக ஒன்றா போடலாம், வேகட்டும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி வேக வச்சு எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு, வடிக்க போட்டு வச்சு வச்சாச்சு. இது வந்து தாளிச்சிடலாம். எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம்.
ஓ கொந்து பிஞ்சு கடிப்பான்.
தேவையான எண்ணெய் ஆயில் ஊற்றிக்கலாம்.
அந்த புதுசெல்லாம் கிடந்துச்சு, அது மட்டும் ஒரு ரவுண்ட் போடாட்டா இது அதெல்லாம். சரி வாயை மூடு. மேலே இருந்து பறிக்கிட்டு வந்துட்டு வா. ஆ, ஏய் போ, போய் குளிச்சுட்டு வா, போ, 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 போ. அவன் ஊத்தி வந்துட்டான், நீ போ, உன்ன மாதிரி இல்லை, போ.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து காயை போட்டுடலாம்.
ஏய், வாயை மூடுறா. ஏய், இது எடுத்துக்கோ. சோறு போட்டு ரெண்டு மாசம் எடுத்துட்டு போ. போ, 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 சொல்லிட்டு போ. துணி ஊற வைக்கிறேன்டா, போடா. ம். இது எங்க போடுறாங்க?
கொஞ்சம் மிளகா போட்டோம்னா அவ்வளோ காரம் இருக்காது, அதனால் மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் போட்டால் தான் அந்த காரம் காயிலெல்லாம் ஓர் சேர்னா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். கொஞ்சம் தேவையானது உப்பு போட்ட காயில் இருக்குது, கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டுக்கலாம்.
ம்.
டேஸ்ட் பார்க்கலாம், உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் காயெல்லாம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சரிங்களா? இதெல்லாம் காயெல்லாம் திருப்பி இதில் போட்டு வச்சிடலாம். உப்பு காரமாக கரெக்டாக இருக்குது. இது காய் என்ன பண்ணலாம், கட் பண்ணிட்டு இது காய் வேக வச்சு பொரியல் பண்ணியாச்சு. தண்ணியை வந்து ரசம் வச்சிடலாம். செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பச்சை அரிசி சாப்பாட்டுக்கு. சரிங்களா? பச்சை அரிசினா நம்ம ஓ நெல் அறுத்து அரிக்கிறோம் இல்லைங்களா, அந்த அரிசி சாப்பாட்டுக்குலாம் செம்மையாக இருக்கும். மெத்தட் அப்படியே நான் எப்படி செஞ்சுருக்கேனோ அந்த மெத்தட் அப்படியே செய்யுங்க, செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நல்லா ரெடி பண்ணி பேக் பண்ணி வச்சாச்சு. ரொம்ப ரசம் வச்சுட்டு அந்த தண்ணியை இது பண்ணலாம். கொஞ்சம் புளி கொஞ்சம் ஊற்றணும். அந்த கா அந்த காய் தண்ணிக்கெல்லாம் கொஞ்சம் புளி ஊற்றினா தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதனால் புளி ஊற்றி வைக்கலாம் ரசம். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, அந்த பலாப்பஞ்சு கொஞ்சம் தண்ணி இல்லைங்களா, அது தாளிச்சிடலாம். தண்ணி ரசம் தேவையானவங்க எண்ணெய் ஊற்றிருக்கு.
இது வந்து கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே எடுத்துக்கோ பொரியல்
இந்தாங்க, கொஞ்சம் மிளகு கொஞ்சம் ஆனியன் போட்டு தாளிச்சிட்டு
ம்.
காற்று கிளம்பிடுச்சு பாரு.
இப்போ என்ன பண்ணலாம், தண்ணி எடுத்து ஊற்றிடலாம். சரிங்களா? மஞ்சள் கொஞ்சம் போட்டுடலாம். இது கூட என்ன பண்ணலாம், கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். வெறும் அந்த மிளகாய் போட்ட அதை மட்டும் போட்டால் அது கொஞ்சம் இதாகாது. எப்பவுமே இது மாதிரி புளி ஊற்றி இந்த காய் தண்ணிகளாக வைக்கும்போது கொஞ்சம் மிளகாத்தூள் போடணும். ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன், அரை அரை ஸ்பூன் போட்டேன், ஒரு ஸ்பூன். இது நல்லா கொதி வரட்டு. அப்புறம் உப்பு எவ்வளோக்குதுன்னு பார்க்கலாம். ஏன்னா காய் வேகும்போது உப்பு போட்டோம் இல்லைங்களா, நல்லா உப்பு அந்த பிறகு தான் பார்க்கணும். காய் வச்ச பிறகு தான் பார்க்கணும், காரெல்லாம் உப்பு எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கலான்னு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஊருக்கு போயிட்டு வந்தனால இடத்துக்கு கோல்ட் ஆயிடுச்சு. கொஞ்சம் வாய்ஸ் அப்படி தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. இந்த மாதிரி கொழுந்து பிஞ்சு கடிப்போம். பிலா பிஞ்சு இருக்குதுல்ல, அதோட இது காய் கொட்டை போட்டு செஞ்சுருக்கு ரசம் நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட் சூப்பராக இருக்குது. படிப்போம்னா சூப்பராக இருக்குது, அப்படியே சாப்பிடுவோம். டேஸ்ட்டு சூப்பர் அல்டிமேட்டு. வாய்ஸ் வேறு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு ஒரு குக்கிங் வீடியோவில் மீட் பண்ணலாம். Okay, bye.